கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா இது மாதிரி பண்ணிட்டாங்கங்கிற விஷயம் வந்து நம்ம மதுமிதாவுக்கு தெரிஞ்சான்னு வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம மாயா மாட்டுக்கும் அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க ஃபைல் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க பேர் என்ன அப்படின்னு சொன்னோன்னே மாயாங்கிற மாதிரி போட்டிருக்கேன் அந்த இடத்துல. மாயாங்கிற பேரை பார்த்தோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன பண்ணணும் எது பண்ணணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அந்த இடத்துல. உடனே வந்து மாயாவா, அவங்கள கொஞ்சம் இந்த பக்கம் திரும்ப சொல்லுங்கன்னொன்னே மாயா நினச்சேன் கௌதம்க்கு இந்த விஷயம் தெரியுமா, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சம்மதம் தான். எப்படி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இது சம்மதம்? மாயா எனக்கு சின்ன வயசுலேயே காதெல்லாம் குத்தியாச்சு, தேவையெல்லாம் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணுறாத. உன் ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்க? இல்லை அவர் கையெழுத்து போட்டுட்டு அப்படியே போயிட்டாரு. ஓ, உன் ஹஸ்பண்டை கையெழுத்து போட்டுட்டு போயிட்டாங்க, அப்போனா நீ வந்து வம்படியாக தான் கூட்டிகிட்டு வந்திருக்க. எனக்கு என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை மாயா அப்படின்னு சொல்லும்போது உன் அண்ணனுக்கு நான் இப்போயே ஃபோன் அடிக்கிறேன்னொன்னே சந்தோஷமாக வந்து கௌதம் மாட்டுக்கும் ஃபங்க்ஷனில் வந்து எல்லார்ட்டையும் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோனை அவங்க ரூமில் வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு மூணு வாட்டி வந்து கண்டினியூவாக வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் வந்து கௌதம் வந்து பிஸியில் வந்து எடுக்கவே இல்லை. ஒரு பக்கம் சரி ரொம்ப நேரம் ஆச்சு, ஃபோனை வேறு வச்சுட்டு வந்துட்டோம், நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லி கௌதம் கரெக்டாக வந்து போகிறாங்க. என்னது இத்தனை வாட்டி கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாயா வந்து அதெல்லாம் எதுவும் சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்கிற மாதிரி பட்டமாகறாங்க. மாயா இவ்வளோ பட்டமாகறானாலே கௌதமுக்கு எந்த விஷயமும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது நான் வர வரைக்கும் எல்லாரும் அமைதியாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்த விட்டு போகிறாங்க அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க. ஏன்னா ஒரு முக்கியமான இன்னொரு வேலை வந்திருக்கு போல இருக்குது, அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து கௌதம் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு முக்கியமான வேலை வந்து போனதுனால ஃபோனை நர்ஸ்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க போல இருக்குது. ஒரு பக்கம் அவங்க அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து நம்ம மதுமிதாவுக்கு வந்து தெரியுது. மதுமிதா ரொம்ப பட்டமாக இருக்காங்க. என்ன ஆச்சு, யார்கிட்ட ஃபோனில் வந்து பேசுகிறீங்க? இது மாதிரி ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க நம்ம ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ ஒரு வேளை மாயா பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நான் மட்டும் தனியாக போகிறேன், நான் கார் ஓட்டிட்டு நான் வரமாட்டேனா அப்படி இப்படிங்கிற சொன்ன விஷயத்தெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒரு வேளை அதுக்காக தான் போயிருக்கான்னு சொல்லி மதுமிதா வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இருப்பினும் சே சே அவள் வந்து சின்ன பொண்ணு தான், ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிட மாட்டான்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் இருப்பினும் கூட அவங்களுக்கு மனசு வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. சந்தோஷ்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் சொல்கிற இடத்துக்கு போய் விசாரிங்க, விசாரிச்சுட்டு என்ன பண்ண நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சிஸ்டர் அங்கேயா? ஆமாம், இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் எதையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஆச்சரியப்படுறாங்க, என்னது யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாங்கிறாங்கன்னு சொல்லி அங்கே வந்து வேக வேகமாக விசாரிக்கிறாங்க. மாயான்னு ஒருத்தவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது தூரத்துலேருந்து மாயாவோட ஃப்ரெண்டு வந்து பார்க்குறாங்க. என்னது இவன் கௌதமோட ஃப்ரெண்டு ஆச்சு, அப்போனா ஸ்மெல் பண்ணிட்டானோ நமக்கு இதுக்கு பின்னாடி இருக்கன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே இருக்கக்கூடாது, இருக்கிறத மட்டும் பார்த்தாங்க அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்த வேலை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு, இனிமேட்டு நம்ம இங்கே இருக்கணுமாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆமாம் சார்னோன்னே இதை ஒரு கௌதமுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்ல முடியாது. சரி மதுமிதாக்கே ஃபோன் அடித்து சொன்னோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சது எல்லாமே கரெக்டு, ஆமாம் அதுக்கு தான் வந்திருக்கானோன்னே போய் முதல்ல வந்து தடுங்கன்னோன்னே குடு குடுன்னு வேக வேகமாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அந்த ரூம்லேருந்து ஒருத்தவங்க வராங்க. நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிச்சு சார், இப்போதைக்கு நீங்கள் பார்க்க முடியாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே மதுமிதா கிட்ட ஃபோன் அடித்து வர சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல மதுமிதாவும் வந்து அறக்க பறக்க வந்து வேக வேகமாக வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீல் சேரில் வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயாவை. ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாரோட சந்தோஷத்தையும் வந்து நினச்சி நினச்சி பார்த்து வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க மதுமிதா. எல்லோரும் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, ஜீவா, எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் இப்படி பண்ணிட்டாலே முட்டாள்தனமா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக வரப்போ அவங்க அண்ணியும் சந்தோஷம் வந்து ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க. என்ன மாயா என்ன பண்ணி வச்சுருக்க, நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனால் யாருமே கேட்கலன்னொன்னே என்ன சிஸ்டர் இப்படி பண்ணி வச்சுருக்கா, கௌதமால் இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது எதை பற்றியும் யோசிக்காமல் நம்ம மாயா கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க நம்ம மதுமிதா. அண்ணி ஏன் என்னை அடிக்கிறீங்க, நான் சொல்கிறத ஜீவாவும் புரிஞ்சுக்கல, யாரும் புரிஞ்சுக்கல, நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா வாயை மூடு, வாயை திறக்கக்கூடாது, சரி ரெடி ஆகிட்டு வா, நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது ஃபங்க்ஷனுக்கா அண்ணி, தேவையில்லாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வந்துட போகுது, எனக்கு தெரியாதா கௌதமாலையும் எந்த விஷயத்தையும் வந்து ஜீர்ணிக்க முடியாது இந்த மாதிரி விஷயத்த, அதனால் கண்டிப்பாக நீ ஒரு விஷயத்த பண்ணி தான் ஆகணும், அப்படியே வந்து நாடகத்தை வந்து போட வேண்டியதான் அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றும் சந்தோஷுக்கு ஒன்றும் புரியல. சிஸ்டர் தேவையில்லாமல் இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் வராதிங்க, பிரச்சனையாயிட போகுது, விஷயம் அவருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அவ்வளோதான், நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னே நீ ரெடி ஆகிட்டு வாமான்னொன்னே என்னது மேக்கப் போட்டுட்டு வர இவ்வளோ நேரமா, இவங்களும் வேற காணோம், ஒருவேளை மாயா ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணி வச்சிருப்பாளோன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வேற நம்ம ஃப்ரெண்டு வேற நமக்கு வேற கால் பண்ணியிருக்காங்க, என்னமோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, ஆனால் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை வந்து மதுமிதா வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னு வந்து வருத்தப்படுறாங்க. சாரிம்மா, நான் வந்து எதையுமே வந்து அமைதியாக இருங்கன்னு தான் சொல்லிட்டு வந்தேன், ஆனால் யாருமே என் பேச்சை வந்து கேட்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கௌதம் கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. மாயா வந்து அவசரப்படுவான்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அவங்க மட்டும் ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. காரில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சந்தோஷ், மதுமிதா, மாயா மூணு பேர் வந்துகிட்டு இருக்கிறப்ப அதே மாதிரி ரெடியாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பட்டு புடவை இதெல்லாம் கட்டி ரெடி ஆகி அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா அது இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் வரமாட்டேங்கிறா, நல்ல வேளை இப்பயாவது வந்தாளே, அவளுக்கு பொறுப்புன்னு ஒன்று இருக்கா, எல்லாம் சகுந்தலா மாதிரியே இருக்கா, ஐயையோ இவ என்னத்தை பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே, நமக்கு வேற பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகிடப்போகுதுன்னு சொல்லி சகுந்தலா வந்து ஒரு பக்கம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் வந்து சபையில் வந்து உட்காடுறாங்க. சபையில் உட்கார்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மாலையை வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, எங்கே போயிட்டு வந்தீங்க, மதுமிதா ஃபேஸே வந்து சரியில்லையேன்னு சொல்லி அபர்ணா வந்து கரெக்டாக வந்து கேட்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் சந்தோஷ் கிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, நான் தனியாக இருக்கிறப்போ உன்கிட்ட சொல்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போனா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படி தானே? ஆமாம், சொல்ல முடியாத அளவு இருக்குது. நம்ம பேசுகிறது யாரும் கேட்டுட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். என்னடா ஆச்சு, உன் தங்கச்சி எங்கடா போயிருப்பா, இவ்வளோ நேரம் ஆகி இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கானா, சந்தோஷ் வேற போயிருக்கான், கூட வந்து மதுமிதாவும் போயிருக்கானா, பிரச்சனையாயிருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது பிரச்சனையெல்லாம் ஆயிருக்குமா இல்லையான்னு தெரியல, எனக்கு என்னோடய விவகாரமே பெருசாக இருக்குது, அப்படி இருக்கும்போது எதுக்காக பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து கண்டுக்கணுங்கிற மாதிரி காமெடியாக வந்து இவங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மாயா கழுத்தில் வந்து மாலை போடுறாங்க. நம்ம ஜீவா ஜீவா வந்து மாயா கழுத்தில் மாலை போட்ட மாதிரி அதே மாதிரி மாயா வந்து ஜீவா கழுத்தில் வந்து மாலை வந்து போடுறாங்க. அப்படியே சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து எப்படி இந்த உண்மையெல்லாம் வந்து மறைக்கிறது ஒன்றுமே புரியலையே. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.